Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசனில் பத்து முப்பத்தஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் வண்டிங்க. இன்ஜின் ஃபுல்லாக வந்து வேலை பார்த்துட்டாங்க. ஃப்ரண்ட்டு சென்ட்ரு பின்னும் வந்து வேலை பார்த்துட்டாங்க. வண்டியில் உங்களுக்கு சாதா பிரேக், சாதா ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.